Hey guys, welcome to Madhu vlogs. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முட்டல் அருவி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா முட்டல் நீர்வீழ்ச்சி வந்து நம்ம ஆத்தூர் பக்கத்தில் இருக்க ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு டூரிஸ்ட் பிளேஸு. ஸோ எல்லோரும் விசிட் பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ அதை பற்றின ஒரு விரிவான விளக்கம் தான், எது எது எங்கெங்கே இருக்குது, எப்படி எப்படிலாம் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறது தான். ஸோ முட்டல் போகிற வழியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பசுமையான இடமா தான் இருக்கும். உங்களுக்கு அந்த கிளைமேட் ஆகட்டும், நீங்கள் போகிற இடமாகட்டும் எல்லாமே பார்க்க அழகாக இருக்கும். சுற்றிலும் காடு, அதுக்கு நடுவில் குட்டி குட்டி வீடு, போகிற வழியில் சின்ன சின்ன ஏரி, ஆறு அது மாதிரிலாம் இருக்கும். ஸோ முட்டல் பக்கமாக போனோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பாலம் இருக்கும், அதில் கொஞ்சம் கால்வாய் மாதிரி போகும்.
எல்லாரும் முட்டல் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ முடிஞ்ச வரைக்கும் என்னால் எவ்வளோ கேப்சர் பண்ண முடியும், நம்ம ஊர்கிட்ட இவ்வளோ ஒரு அழகான பிளேஸ் இருக்கா அப்படின்றத வந்துட்டு உங்களுக்கு காட்டணும்னு ஒரு சின்ன ஆசை.
முட்டல் பக்கமாக போனோம்னா இந்த பாட்டியோட கம்மங்கூழ் கடை அங்கே இருக்கும். கம்மங்கூழ் மட்டும் இல்லை, அவங்க காட்டிலே விளைஞ்ச பப்பாளி, கொய்யா அது மாதிரிலாம் வச்சுருப்பாங்க.
பாட்டி வந்துட்டு எனக்கு ஃப்ரீயாக நாலு கொய்யா பழம் கொடுத்தாங்க. நான் ஒன்றே ஒன்று மட்டும் சாப்பிட போகிறேன்.
ஸோ முட்டல் வந்தாச்சு. முட்டலோட என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும். அங்கே போன உடனே இந்த மீன், பலகார வகையெல்லாம் பார்த்தோன்னே சாப்பிடாம இருக்க முடியல. ஸோ நான் எல்லாமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ சாப்பிட்டுட்டு தான் நான் உள்ளே போனேன், ஏன்னா பசிக்கும்ல அங்கே.
ஸோ ஃபைனலாக முட்டல் வந்தாச்சு. இங்கே தான் டிக்கெட் கவுண்டர் இருக்குது, அங்கே போய் டிக்கெட் வாங்கணும்.
டிக்கெட் வாங்காமல் போனோம்னா உள்ளே இருக்க ஆஃபீஸர் அடித்து துரத்தி விட்ருவாங்க. ஸோ டிக்கெட் வாங்கிடலாம்.
போங்க போங்க வரேன்.
ஃபோர் வீலர், டூ வீலர்லாம் நிப்பாட்டுற மாதிரியான ஸ்பேஸ் நிறையவே இருக்குது. மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து ரைட் சைட் பார்த்தீங்கன்னா பார்க் லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ நான் அங்கே நடந்து போகலான்னு டிசைட் பண்ணிட்டேன்.
டிக்கெட் வாங்கியாச்சு.
ஸோ பார்க்கை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஏரி இருக்கும்.
இது பார்க்கிங் ஏரியா.
இது பார்க்கோட மெயின் பேத்து. இதுதான் வந்துட்டு பார்க்கோட என்ட்ரன்ஸு. சுற்றிலும் மலை, நடுவில் வந்து ஏரி, அதுக்கு இந்தாண்ட ஒரு அழகான பார்க் லொக்கேட் பண்ணியிருக்காங்க. ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து அவங்க எல்லோரும் சமைச்சு கொண்டு வந்து சாப்பிடுவாங்க. அண்ட் நம்ம அங்கே கடையிலையும் வாங்கி சாப்பிட்லாம். ஸோ இது வந்து ஒரு வீக்கெண்டை ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்பெஷலான பிளேஸாக ஆத்தூர் சரௌண்டிங்கில் இதை நான் சொல்லுவேன். அண்ட் வந்துட்டு போட்டிங் போகலான்னு பார்த்தோம். ஸோ போட்டிங் வந்து சண்டே நாங்கள் போயிருந்ததுனால செம்ம ரஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ போட்டிங் போக முடியல. அண்ட் அந்த பார்க்கை மட்டும் சுற்றி பார்த்துட்டு அப்படியே உங்களுக்கு எல்லாம் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லலான்னு தான். ஸோ போட்டிங் ஏரியா இதுதான். டிக்கெட் ஆ வெளியவே வாங்கிடணும், உள்ளே டிக்கெட் பண்ண மாட்டாங்க. ஸோ வெளியே டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே வந்து போட்டிங்க்கு வெயிட் பண்ணி போக வேண்டியது தான். ஆனால் அங்கே நிறைய ஸ்டாச்சூஸ் இருக்கும். எலிஃபேண்ட்டு, ஜிராஃபி அந்த மாதிரி நிறைய நிறைய ஸ்டாச்சூஸ் இருக்கும். நம்ம அங்கே போய் ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். அண்ட் அவங்க வந்து போட்டிங்க்கு வந்து பர்டிகுலர் பர்சன்ஸ் மட்டும்தான் விடுவாங்க, எல்லாரையும் கஜ கஜன்னு விட மாட்டாங்க. ஏன்னா சேஃபான ஏரியா கிடையாது. ஸோ ஏரியோட வியூ பார்த்துக்கோங்க. ஏரியோட வியூ சுற்றிலும் மலை, நடுவில் ஏரி, செம்ம அழகாக இருக்குல்ல. அங்கே பார்த்தா என்னடா குறுகுறுன்னு நிறைய பேர் இருக்காங்கன்னு பார்த்தா லோக்கல் கைஸ் வந்துட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. அது ரொம்ப டேஞ்சரஸான பிளேஸு, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஸோ அங்கேருந்து மறுபடியும் பார்க்கு கிட்ட வந்தோம் அப்படின்னா ஒரு வீடு மாதிரியெல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஏன்னா ஃபேமிலியோட வரவங்க உட்காந்து சாப்பிட்றதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் இல்லையா? ஸோ பாருங்கள், உங்களுக்கே தெரியும், எல்லாம் ஃபேமிலியோட உட்காந்து ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
இந்த லொக்கேஷன்லேருந்து my favourite spot ஊஞ்சல் ஆடுறது தான்.
நான் இந்த வீடியோ எடுத்து ரெண்டு மாதம் ஆக போகுது, இப்போ தான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு என்னங்க அருவியில் தண்ணி கம்மியாக வருதுன்னு மட்டும் யாரும் கேட்டுறாதீங்க. ஏன்னா இது எடுத்து வந்து ரெண்டு மாதம் ஆகுது, இப்போ நிறையா தண்ணி ஃப்ளோ வருது.
இப்போ வந்து நம்ம கிட்ஸ் பார்க் ஏரியாவுக்கு தான் வந்து போயிட்டு இருக்கோம். ஸோ அங்கே போயிட்டு நம்ம விளையாட போகிறோம். ஸோ நான் தான் விளையாட போகிறேன், மம்மி விளையாட மாட்டாங்க. So let's go. So உங்களுக்கு ஒரு விஷயத்தை காட்டுறேன் பாருங்க. கிட்ஸ் பிளே ஏரியாவில் கிட்ஸை தவிர பெரியவங்க தான் எல்லாரும் விளையாடுறாங்க. ஸோ நாமளும் போய் விளையாண்ட வேண்டியது தான்.
உங்களுக்கு நிறைய பீப்புளோட பீப்புளாக ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீக்கெண்டில் பிளான் பண்ணி முட்டல் வந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான பிளேஸ் இதை தான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ பேர் வருவாங்க, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும்.
ஸோ பார்க்கில் என்னென்ன நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்றது ஓரளவுக்கு நான் உங்களுக்கு எல்லாம் காமிச்சிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அருவிக்கு தான் போக போகிறோம். ஸோ வந்து நான் உங்களுக்கு இப்போ அருவி போகிற வேவை தான் காட்ட போகிறேன்.
பார்க்கோட பேக் சைடு வந்தோன்னா அருவிக்கு போகிற வழி இருக்குங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி நம்ம அருவிக்கு போகலாம். ஸோ நல்லாயிருக்கும், ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக.
அருவிக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன பாலம் மாதிரி இருக்கும், அங்கே தண்ணி போகும். பட் இப்போ தண்ணி போயிட்டு இருக்கா என்னன்னு தெரியல. ஓ my God, தண்ணி போகுது. நம்ம போயிட்டு அதுலேயும் கொஞ்சம் விளையாண்டுட்டு வந்துடலாம். ஸோ இதுதான் அந்த இடம். முன்னைக்கு தண்ணி குறைஞ்சிருச்சு, பட் இந்த இடம் சூப்பராக இருக்கும், ஸ்டோன்ஸால இருக்கும். அண்ட் இங்கே கொஞ்சம் நம்ம ஃபோட்டோஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தாச்சு. முன்னைக்கு வாட்டரோட ஃப்ளோ இல்லை, ஸோ அவ்வளோவா ஒன்றும் நல்லா இல்லை. வாட்டர் ஃப்ளோ இருக்கப்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நம்ம இங்கேயே கேப்சர் பண்ணிக்க வேண்டியது தான்.
தண்ணியை பார்த்த உடனே என்னையே அறியாமல் நான் குழந்தையா மாறிட்டேன். அதையும் எங்கள் அம்மா கேப்சர் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து தண்ணி பார்த்தோன்னே யாருக்கு தான் விளையாட தோணாது. இது வந்து கிட்ஸோட விளையாடுறதுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். அருவிக்கு முன்னாடி இருக்கிற இடம். இங்கே வந்து ஆழம் கம்மியாக இருக்கும், கல் நிறையா இருக்கும். ஸோ பார்த்து குழந்தைங்கள சேஃபாக தான் வச்சு விளையாடணும். ஸோ இந்த ஒரு குட்டி கால்வாயில் என்ஜாய் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் அருவிக்கு போகிற வழிக்கு தான் நம்ம போக போகிறோம். என்னடா இன்னும் அருவி வரலையான்னு கேட்காதீங்க. ஏன்னா அருவி போகிற வழி சுற்றிலும் செம காடாக இருக்குங்க, மலை எல்லாமே சுற்றி அழகாக இருக்கும். அது தெரியுதுங்களா? அதுதான் அந்த அருவி.
இடம் தாங்க பார்க்க ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி இருக்கும். பட் வந்துட்டு ரொம்ப டேஞ்சரஸான அனிமல்ஸ்லாம் எதுவுமே இருக்காது.
அனிமல்ஸே கிடையாது.
அனிமல்ஸ்ன்னு சொல்ல போனால் மாடு, அதுவும் இந்த காட்டுக்காரங்க வச்சிருக்க மாடு தான், அவங்க ஆடு மாடு தான் வச்சிருப்பாங்க, மேய்ப்பாங்க. மற்றபடி ரொம்ப டேஞ்சரஸான அனிமல்ஸ்லாம் எதுவும் இருக்காது.
மனுஷங்களை தவிர.
இது வந்து அட்டைப்பூச்சி. சின்ன வயசில் இதெல்லாம் பார்த்தா பயந்து ஓடுவேன். ஆனால் இப்போல்லாம் வீடியோ எடுப்பேன். ஃபைனலாக அருவியோட மெயினான இடத்துக்கு வந்துட்டோங்க. அருவிக்கான பார்க்கிங் ஏரியா. ஸோ இங்கே வந்துட்டு ஃபோர் வீலர் டூ வீலர் எல்லாமே பார்க் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. சேஃபாகவும் இருக்கும், ஏன்னா அங்கே சேஃப்டி கார்டு இருப்பார். ஸோ நம்ம இங்கே வண்டியை பார்க் பண்ணிட்டு சைட் லாக் போட்டுடலாம், ஏன்னா மங்கீஸோட அட்ராசிட்டிஸ் இருக்கும்.
அதுதான் எனக்கு வேணும்.
அப்புறம் வந்துட்டு பார்க்கிங் ஏரியாலேருந்து சும்மா கொஞ்சம் தூரம் தாங்க, நடந்து போகிற வழியில தான் இருக்கும் அருவி. ஸோ அதுக்கு இந்தாண்ட ஒரு பாலம் இருக்கும். அங்கேயும் குட்டி குட்டியாக அங்கே அருவிலேருந்து வர தண்ணி எல்லாமே இங்கேயும் வரும். நிறைய ஃப்ளோ வரப்போ சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் கொஞ்சம் டேஞ்சரும் கூட. ஸோ நம்ம சேஃபாக தான் இருக்கணும். குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகும்போது கையை பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு போங்க, அதுங்க பாட்டுக்கு ஓடி போயிட போகுதுங்க. அப்புறம் வந்துட்டு இது ஒரு பர்டிகுலர் பிளேஸு அந்த அருவிக்கு முன்னாடியே. இங்கே வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கெலாம் அழகாக இருக்கும். ஃபைனலாக அருவிக்கு வந்தாச்சு. அருவிக்கு இன்னும் போகணுங்க, மேடு பள்ளம் எல்லாம் தாண்டி ஏறி போகணும். ஸோ போகிற வழியிலலாம் அழகழகான குட்டி குட்டி இடம், சின்ன சின்ன ஸ்பாட் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம
ஃபைனலா நம்ம முட்டல் அருவிக்கு வந்தாச்சு.
நீங்கள் ஃபஸ்ட் டைம் முட்டல் பார்க்க வரீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சூப்பரான பிளேஸ் ஆத்தூர் சுற்று வட்டாரத்தில் பார்த்துருக்கவே முடியாது. அண்ட் ஃபைனலாக அருவி பக்கம் வந்தாச்சு. அருவி சுற்றி மலை இருக்குது. அந்த மலைக்கு கிட்ட தான் அந்த பாறைக்கு நடுவில் தான் அருவியோட தண்ணி வர்றது எல்லாமே. ஸோ பாருங்கள், இது வந்து ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி எடுத்த கிளிப். ஸோ தண்ணியோட ஃப்ளோ கம்மியாக இருக்குது. இப்போ எந்த அளவுக்கு தண்ணி வருதுன்னு தெரியல. அண்ட் அது தேங்கி வர தண்ணி எல்லாமே இதுலேருந்து தான் போகும். நான் முன்ன காமிச்சேன்ல கால்வாய், அந்த இடத்துக்கு போய் சேரும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கு அண்ட் பெரியவங்களுக்கு தனித்தனியாக வந்து ட்ரெஸ்ஸிங் சேஞ்ச் ஏரியா இருக்குது. அப்புறம் வந்துட்டு நீங்கள் குளிக்கிறதுமே கூட உங்களுக்கு பாய்ஸ் தனியாக கேர்ள்ஸ் தனியாக தனியாக பிரித்து விட்டுருவாங்க. ஏன்னா எல்லோரும் கலந்து குளிக்க விட மாட்டாங்க. அண்ட் அருவியோட ஃப்ளோ பாருங்களேன், அழகாக மேலேருந்து கீழே வந்து இந்த இடத்துல அழகாக ஊற்றும். ட்ரெஸ் மாற்றுற இடத்துக்கு பக்கத்தில் வந்து ஒரு குட்டி ஷெட் மாதிரி போட்டிருக்காங்க. அங்கே வந்து நம்ம உக்காந்துக்கலாம், ரெஸ்ட் எடுக்கலாம். அண்ட் ட்ரெஸ் மாற்றுற ரூமு இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் ஹைஜீன் கம்மியாக தான் இருக்கும், நீங்கள் வந்து பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அண்ட் அருவி சுற்றிலும் செம்மையாக இருக்கும், பாறையால் நிறைஞ்சிருக்கும். அண்ட் ஃப்ளோ அதிகமாக வர மாதிரி இருந்தால் செக்யூரிட்டி கார்டு வந்து நமக்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவாங்க, நம்ம எல்லாம் ஓடி போயிடணும். அண்ட் ஃப்ளோ கம்மியாக வரப்போ நம்ம என்ஜாய் பண்ணலாம். எப்போவுமே அருவியில் குளிக்கிற போது பார்த்திங்கன்னா நமக்கு சளியே பிடிக்காது. இது ஏன்னு எனக்கும் தெரியல. அருவியிலேருந்து திரும்பி பார்க்குக்கு போனோம். அங்கே சில மக்களோட பேசி அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அதை வந்து வீடியோட லாஸ்ட்டில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள்.
பார்க்லாம் விளையாடுறதுக்கு இங்க என்னென்னலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
ம். ம், இங்கே விளையாடுறது ரொம்ப பிடிச்சிருக்கு.
போட்டிங். ஓகே, போட்டிங் போனீங்களா? ஹாய் சொல்லுங்க எல்லாரும். அருவி தவிர வேற என்னெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
இந்த இது பார்க் நல்லா இருக்கு, ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஓகேங்கண்ணா.
மற்றபடி மக்கள் நல்லா நம்மள மாதிரி ஈக்குவலாக இருக்கிற மக்களாக வரதுனால அவங்களுடைய அப்ரோச் நல்லாயிருக்கு.
ஆக்சுவலி முட்டல் ஃபால்ஸ்ன்றது இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் ஆனால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரும்போது செம்மையாக என்ஜாய் பண்ணலாம்.
ஓகே
பிளேஸ் உங்களுக்கு குளிர் தனியாக இடம் இருக்குது. வந்து பார்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாக என்ஜாய் பண்ணலாம், லவ்வர்ஸு தனியாக பசங்க எப்படி வேணா என்ஜாய் பண்ணலாம். எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி பார்க் இருக்குது, போட்டிங் இருக்குது.
ஓகே ப்ரோ.
ஆ சாப்பிட்றதுக்குலாம் எதுவும் கிடையாது.
சாப்பிட்றதுக்கு என்ன ஸ்பெஷல்?
நார்மலாக வந்து மீன் வாங்கி சாப்பிட்லாம். வெளியே ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு வந்து இருபது ரூபாய்க்கு பணியாரம் சாப்பிடலாம். மீன் இங்கே பொரிச்சு தராங்க. ஸோ மீனும் இங்கே கிடைக்கும் உங்களுக்கு.
கொடுக்குற இருபது ரூபாய்க்கு ஒர்த்தான place.
Ah Entrance fees twenty, enjoy பண்ணலாம்.
Okay bro.
இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு மது vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.